வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, வெளிநாடு பயணம், வெளிநாடு பணி நிமித்தம். அதாவது இந்த ஜாதகர் வந்து இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் தான் இருக்கணும், இல்லை வெளி மாநிலத்தான் இருக்கணும் அப்படின்றத புதிய சூழ்நிலை, புதிய சமுதாயம், புதிய சூழல் கட்டமைப்பு இந்த ஜாதகருக்கு உருவாகும். அதை தான் வந்து நம்ம வந்து வெளிநாடு பயணம், வெளிநாடு மாநிலம், வெளி இடத்து வாழ்க்கை சூழ்நிலையை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை இப்போ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இந்த திரையில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். மேஷத்தில் புதன், சுக்கிரன், சனி, ரிஷபத்தில் சூரியன், செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன், சிம்மத்தில் ராகு, கும்பத்தில் கேது, மீனத்தில் குரு. இப்படி அமையப்பெற்ற இந்த ஜாதகி இப்பொழுது வெளிநாடு பயணம், வெளி சூழ்நிலையை வந்து அவங்க வந்து கிரகிக்க போகக்கூடிய தன்மை எப்படி போகுது பாருங்கள். நாடியில் கோச்சாரத்தில் ரிஷபத்தில் குரு பயணம் பண்ணிகிட்ருக்கார். இப்போ இவருக்கு ரிஷபத்தில் சூரியன் செவ்வாய் இருக்குது. இந்த சூரியன் என்றால் தொழில், பணி, அதாவது ஒரு தொழிலை தொடங்குறது, ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலுக்கு மாறுவது, இல்லை ஒரு தொழிலிருந்து ப்ரமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து நாடி ஜோதிடத்தில் சூரியனை பார்க்கப்பட வேண்டும். அப்போ சூரியனோடு குரு செயல்படுகின்றார், கோச்சாரத்தில் பயணப்படுகின்றார். அதனால் வந்து இவருக்கு வந்து ப்ரமோஷனோ இல்லை இடமாற்றமோ இல்லை ஒரு வேலையில் வந்து ஒரு உயர் பதவியோ ஒன்று கிடைக்க போகுது. ஏன்னா பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கை குறிக்கக்கூடிய சூரியன், அந்த கிரகத்தை குரு கோச்சாரத்தில் தொடுகின்றார் ரிஷபத்தில். அதனால் அந்த இடத்த கூடவே செவ்வாய் என்ற உடற்கூறு அமைப்பு, உடலினுடைய கட்டமைப்பு, உடற்கூறை சொல்லக்கூடிய செவ்வாயும் கூட இருக்கிறார். அப்போ இவங்க உடலால் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு ஏற்பட போகுதுன்றதை நம்ம சொல்லலாம். இந்த நாடியில் பாருங்கள், தசா புத்தி எப்படி பயணம் பண்ணுது பாருங்கள். நான் எப்பயுமே நாடியும் தசா புத்தின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். இப்போ பிறக்கும்போது அவங்க வந்து ராகு தசையில் பிறந்திருக்காங்க. இப்போ குரு தசை செவ்வாய் புத்தி பயணம் பண்ணிகிட்ருக்கு. சூரியன் செவ்வாய் ரிஷபத்தில் இருந்து இரண்டாவது இடத்தில் சந்திரன். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணால் நம்ம வந்து பேருந்து ஏதோ ஒரு ஊர்தி மூலிமா பயணம் பண்ணணும். அது காரோ வண்டி வாகனமோ ஏரோப்ளானோ ஏதோ ஒன்றுத்தில் பயணம் பண்ணணும். அந்த பயணத்தை சுட்டக்கூடிய சந்திரன் அவருடைய கோச்சார குரு ரிஷபத்தில் இருக்கார், 2ல் சந்திரன். அப்போ இவர் வந்து பயணம் பண்ண போகிறாரு. இல்லை இவருடைய தசா வந்து குரு தசை செவ்வாய் புத்தி, செவ்வாய்க்கு 2இல் சந்திரன், குரு மீனத்தில் தான் இருக்கிறார். இந்த மீனத்தில் இருக்கிற குருவே இவருடைய இடமாற்றங்கள், நிறைய இடமாற்றங்கள். இவர் பிறந்து ராகு திசையில் பிறந்து வந்திருப்பார், ஒரு 8 வருஷம் 10 வருஷம் இருந்திருப்பார் ராகு திசையில். 2ஆம் பாதத்தில் பிறந்து இருக்கிறார் திருவாதிரையில். அதில் இருந்து இடமாற்றங்கள் வந்து நிறைய இருந்திருக்கும். காலேஜ் படிக்கிறதா இருந்தாலும் சரி, இவர் இடம் லிவிங் பண்ணக்கூடிய குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா 12ஆம் இடத்தில் குரு. ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ மீனத்தில் ஒருத்தருக்கு குரு இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து பயணப்பட்டுட்டே இருக்கணும். அதுதான் வந்து காலபுருஷனுக்கு 12. மீனத்தில் குரு இருக்க ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ பிறந்தால் பொருளாதாரத்தில் தன்னிறைவு, அனைத்து விஷயத்திலையும் தன்னிறைவு. குருனா ஜாதகர் ஜாதகி எல்லா விதத்தையும் எந்த சூழ்நிலை எனக்கு கிடைக்குதோ அதை நான் வந்து திருப்தியாக எடுத்துப்பேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகி தான் இந்த ஜாதகம். இந்த ஜாதகம் தான் அது. இதுபோல் உங்களுக்கு குரு மீனத்தில் இருந்தால், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க கேட்டுட்ருக்கோங்க அனைவருக்கும் சொல்கிறேன், குரு மீனத்தில் இருந்தால் எந்த சூழ்நிலை கட்டமைப்பை நீங்கள் உங்களுக்கு திருப்தியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஜாதகர் ஜாதகின்னு வந்து எழுதி கொடுத்துடலாம். இந்த குரு திசையில் செவ்வாய் புத்தியில் செவ்வாய் யாரை நோக்கி பயணம் பண்ணுறார்? அடுத்தது சந்திரனை நோக்கி பயணம் பண்ணுறார். கரெக்டாக செவ்வாய் புத்தியில் எடுத்து போய் பயணத்தை கொடுக்குது, வெளிநாடு பயணம். இவங்க பணி நிமித்தமாக ப்ரொமோஷன் வாங்கிட்டு வெளிநாடு பயணம் பண்ணுறாங்க இந்த நேரத்தில். ஏன் இந்த ஜாதகத்தை இப்போ எடுத்து போட்டேன்னா, நாடியும் தசாபுத்தியும் எவ்வளவு துல்லியமாக பயணம் பண்ணுது பாருங்கள். சரி, இந்த பணி நிமித்தமாக இவங்க வேலைக்கு போகிறாங்க, அதனால் இவங்க ஜாதகம் சரியாக இருக்குது. இதே ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க, ஒரு குக்கிராமத்தில் இருக்காங்க, அவங்களாம் எப்படி பயணம் பண்ணுவாங்கன்னா இடமாற்றம், அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து தள்ளி போவாங்க. ஒரு 120 கிலோமீட்ரு 160 கிலோமீட்ரு தள்ளி போவாங்க. தள்ளி போய் வாழக்கூடிய சில கால அமைப்பு சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதுவும் பயணத்தில் தான் வந்து முடியும். இப்போ எதுக்குன்னா செவ்வாய் தசை, செவ்வாய் என்றவன் ராகு, அடுத்தது சந்திரனையும் ராகுவையும் தொடுகின்றான். சந்திரன் என்றால் பயணம், அடுத்து ராகு என்றால் எல்லை. எல்லையை சுட்டி காட்டக்கூடிய அந்த பயணத்தை இவர் நம்ம இந்தியாவிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய தன்மையை வந்து எளிமையாக கொடுக்குது பாருங்கள். செவ்வாய் தசை இந்த நேரத்தில் தான் இவர் போகணுன்றத இந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு. குரு தசை குரு குரு புத்தி குரு தசை சனி புத்தி குரு தசை புதன் புத்தி குரு தசை கேது புத்தி சுக்கிர புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாமே முடிஞ்சு செவ்வாய் புத்தியில் வந்து இவர் பயணம் பண்ணணும்னு இருக்குது. ஆக மொத்தத்தில் தசா புத்தியும் கோச்சாரமும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வழி நடத்தும், சரியாக துல்லியமாக பயணம் பண்ணுன்றதை வந்து இந்த வீடியோக்கள் மூலிமா உங்களுக்கு தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கேன். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புரிஞ்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. மீண்டும் ஒரு நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.